வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று முடிந்தது. மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்து மூன்று புள்ளி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலிலும் ஐம்பத்தாறு புள்ளி ஆறு எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய துடுப்பு படகு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மேகா பிரதீப் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சற்று முன் முடிவடைந்தது. வாக்குப்பதிவு பொதுவாக அமைதியாக நடைபெற்றதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்து மூன்று புள்ளி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவானதாக கூறினார்.
அறுபது மூணு புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம். இப்போ ஹையஸ்ட் அஞ்சு மணிக்கு நம்ம பார்க்கும்போது sixty seven point five two Dharmapuri, அடுத்த Namakkal sixty seven point three seven, அடுத்த Arani sixty seven point three four. அப்புறம் நம்ம கடைசியிலே வரிசையாக பார்க்கும்போது சென்னை சவுத்தில் fifty seven point zero four, Chennai சென்ட்ரலில் fifty seven point two five, Chennai நார்த்தில் fifty nine point one six. So இன்னும் ஆறு மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. அது தவிர ஏற்கனவே நம்ம சொன்ன போல ஆறு மணிக்கு உள்ளே நம்ம வாக்குச்சாவடிக்கு நம்ம வாக்காளர் எல்லாம் வந்தா அவங்க சீட் கொடுத்துட்டு கடைசி நம்ம அந்த வாக்காளர் இருக்கிற வரைக்கும் அங்கே ஓட் போடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ்க்கு அந்த அந்த மாதிரி உத்தரவு எல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஆறு மணிக்கு முன்னதாக வாக்குச்சாவடிகளுக்கு வந்த வாக்காளர்களுக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டு வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி கூறினார். இதன் காரணமாக வாக்குப்பதிவு சதவிகிதம் அதிகரிக்கக்கூடும் என்றும் திரு சத்யபிரத சாஹூ தெரிவித்தார். சேலம் மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட சில வாக்குச்சாவடிகளில் ஆறு மணிக்கு முன்னதாக வந்த வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி தற்போது ஆறு மணிக்கு நிறைவடைந்துள்ளது. காலை முதலே மிகுந்த விறுவிறுப்பாகவும் அமைதியான முறையிலும் வாக்குப்பதிவு நடந்து முடிந்துள்ளது. குறிப்பிட்ட நேரமான மாலை ஆறு மணிக்கு பின்னர் வாக்குச்சாவடியில் காத்திருந்த வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு அவர்களுக்கு வாக்களிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சேலம் கோட்டை வாக்குச்சாவடியிலிருந்து ஜி விஜயகுமார்.
வாக்குப்பதிவு நிறைவடைந்த வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரசியல் கட்சி முகவர்களின் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு அனுப்பும் பணியும் தொடங்கியுள்ளது. முன்னதாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி சென்னை வேளச்சேரியில் உள்ள வாக்குச்சாவடியில் தமது வாக்கினை செலுத்தினார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையிலும், எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி சேலம் சிலுவம்பாளையத்திலும், பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கரூர் மாவட்டம் ஊத்துப்பட்டியிலும் வாக்களித்தனர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் ஆகியோரும் சென்னையில் தமது வாக்கினை செலுத்தினர். நடிகர்கள் ரஜினிகாந்த், அஜித், சூர்யா, கார்த்தி, த்ரிஷா, இசையமைப்பாளர் இளையராஜா உள்ளிட்ட திரையுலக பிரபலங்களும் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர்.
தஞ்சாவூர் மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை வாக்குச்சாவடி வாக்காளர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதியில் தஞ்சாவூர் மன்னர் சரபோஜி அரசினர் கலைக்கல்லூரியில் நூற்று தொண்ணூத்தி ஏழாவது பாகத்துக்குட்பட்ட மையம் முதன்முறையாக பசுமை வாக்குச்சாவடி மையமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் வாக்காளர்கள் வரிசையில் காத்திருக்காமல் அவர்களுக்கு இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்குச்சாவடி மையத்தில் வாழை மரங்கள், தோரணங்கள் கட்டப்பட்டு திருவிழாவிற்கு வாக்காளர்களை வரவேற்பது போன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் வாழை மரங்கள், தோரணங்கள், தரை விரிப்புகள், தென்னை மர ஓலைகளில் ஏற்படுத்தப்பட்ட அலங்காரங்கள் அனைத்தும் பசுமையாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்காளர்களுக்கான குடிநீர் கேன்களில் இல்லாமல் மண் பானைகளிலும் மண் குவளைகளிலும் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்குச்சாவடி மையமானது வாக்குச்சாவடி பணியாளர்களையும் வாக்காளர்களையும் வெகுவாக கவர்ந்தது. தஞ்சாவூரிலிருந்து ஆர். நந்தகோபால்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தொன்னூறு பேர் ஒன்றாக சென்று வாக்களித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிவகாசி அருகே பூசாரிப்பட்டி கிராமத்தில் இருபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகின்றனர். பெருமாள்சாமி என்பவரது குடும்பத்தில் நூற்றி ஐம்பது பேர் கூட்டு குடும்பமாக தலைமுறைகளாக வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் இன்று நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இக்குடும்பத்தில் வாக்குரிமை பெற்ற தொண்ணூறு பேர் மொத்தமாக டிராக்டர், பைக் உள்ளிட்ட வாகனங்களில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மம்சாபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி வாக்குச்சாவடி மையத்தில் தங்களது வாக்குகளை செலுத்தினர். இதேபோல் இக்கிராமத்தில் கூட்டு குடும்பமாக உள்ள சக்கமுத்து குடும்பத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து பேரும் வெடிமுத்து குடும்பத்தைச் சேர்ந்த நாற்பது பேரும் ஒரே நேரத்தில் சென்று வாக்களித்தனர். அரசு நூறு சதவீத வாக்களிப்பை வலியுறுத்தி வரும் நிலையில் தங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் தவறாமல் வாக்களித்துள்ளதாகவும், விவசாய பணிகள் இருந்தாலும் இன்றைய தினம் விவசாய பணிகளை விடுத்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றியது மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் உள்ளதாக கூறுகின்றனர் இந்த கூட்டு குடும்பத்தினர். விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
இந்த தேர்தலில் முதல் முறையாக வாக்களித்தது தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக திருப்பூரைச் சேர்ந்த இளம் வாக்காளர்கள் தெரிவித்தனர்.
என்னோட பேர் அஸ்வினி. நான் திருப்பூரில் சிக்கனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் எம்காம் செகண்ட் இயர் படிக்கிறேன். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணுறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என் பேரண்ட்ஸ் எல்லாம் ஓட் பண்ணுறதை பார்த்து எனக்கும் ஓட் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். இப்போ தான் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. லைனில் நின்று கையில் மை வச்சு ஓட் பண்ணது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
என் பேர் முபாரக். நான் சிக்கனா காலேஜ் பிகாம் செகண்ட் இயர் படிக்கிறேன். எங்கள் அப்பா அம்மா ஓட்டு போடும்போது எனக்கு ஆசையாக இருந்துச்சு. நானும் இன்றைக்கி தான் முதல் ஓட்டு போட்டேன். ஸ்கூலில் போய் லைனில் நின்று மையெல்லாம் தடவி இன்றைக்கி நான் ஓட்டு போட்டிருக்கேன். சந்தோஷமாக இருக்குது.
என் பேர் வந்து மனோன்மணி. நான் இங்கே திருப்பூரில் வேலம்பாளையம் பக்கம் இருக்கேன். அண்ட் நான் வந்து காலேஜ் தேர்ட் இயர் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஸோ நம்ம எப்போ ஓட் பண்ணுவோம் லைக் அந்த மாதிரி. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ணும்போது நர்வஸாக தான் இருக்குது. நான் ஓட் பண்ணிட்டேன். இது வந்து எனக்கு ஒரு தனி ஃபீல் கொடுக்குது. நல்லா இருந்தது. எனக்கான தலைவரை நான் வந்து சூஸ் பண்ணிட்டேன்.
விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலிலும் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகம் முழுவதும் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலுடன் கன்னியாகுமரி மாவட்டத்தின் விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெற்றது.
விளவங்கோடு தொகுதியில் ஆண், பெண், மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொரு வாக்காளர்கள் வாக்களிக்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. மாலை ஐந்து மணி நிலவரப்படி ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு வாக்குகள் பதிவாகியுள்ளன. இது மொத்த எண்ணிக்கையில் ஐம்பத்தாறு புள்ளி ஆறு சதவீதம் என்பது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்தாறு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதமும், சிக்கிம் சட்டப்பேரவைத் தேர்தலில் அறுபத்தேழு புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு தொடர்பாக சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ள சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி இன்று இரவு மணி எட்டு ஐந்துக்கு இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இதில் மூத்த பத்திரிகையாளர்கள் திரு எம் சி ராஜன், திரு தயாளன் மற்றும் ஊடகவியலாளர் ஷியாமளா ஆகியோர் பங்கேற்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தின் உள் மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த சில தினங்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இதுவரை இல்லாத அளவிற்கு கோடைக்கால சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளன. இதுவரை ஒன்பதாயிரத்து நூற்றி பதினோரு சேவை வழங்கப்பட்டுள்ளதாக ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி இரண்டு சேவை அதிகமாகும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே நெமிலி வாக்குச்சாவடியில் வாக்களிக்க வந்த எழுபத்தி இரண்டு வயது முதியவர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். பெரம்பலூரில் வாக்களிக்க வந்த மூன்றாம் பாலினத்தவருக்கு ஆட்சியர் திரு கோகுல் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு அளித்தார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய துடுப்பு படகு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மேகா பிரதீப் வெண்கலப் பதக்கம் வென்றார். டோக்கியோவில் நடைபெற்ற ஒலிம்பிக் தகுதி சுற்றுக்கான இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். பவேரியன் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி பிரான்சின் அல்பானோ ஒலிவெட் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு ஒன்று, ஆறு ஏழு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் ஆஸ்திரியாவின் அலெக்சாண்டர் எர்லர், லூக்கஸ் மெட்லர் இணையை வென்றது. பாரிஸ் ஒலிம்பிக் தகுதிச் சுற்றுக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அமன் ஷெராவத் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பிஷ்கெக்கில் இன்று தொடங்கிய ஆடவர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் வெற்றி பெற்றார். கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் பனிரெண்டாவது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். கனடாவின் டொரண்டோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தில் உள்ளார். மகளிர் பிரிவில் கொனேரு ஹம்பி மூன்றாவது இடத்தில் உள்ளார். I P L cricket போட்டியில் இன்று சென்னை அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. லக்னோவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று முடிந்தது. மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்து மூன்று புள்ளி இரண்டு சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலிலும் ஐம்பத்தாறு புள்ளி ஆறு எட்டு சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஆசிய துடுப்பு படகு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மேகா பிரதீப் வெண்கலப் பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.